ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி தொண்ணூற்றி மூன்று. இந்த உலகம் ஒரு நாள் தலைகீழாக மாறினாலும், உலகத்தில் உள்ள மக்கள் தலைகீழாக மாறினாலும் கவலைப்படாதீர்கள். உங்களுடன் எப்போதும் நான் இருக்கிறேன். நல்லது மட்டுமே நடக்கும், இதை நம்புங்கள். இது மூலியமா பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம், அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க வந்து எப்படி வேணால் மாறலாம். ஆனால் என்றைக்குமே நான் உங்கள் கூட தான் இருக்கேன். அதனால நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. எது அதை மட்டும் நம்ம நம்பிக்கையோட என்றைக்குமே பாபா நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு எப்போதுமே இருந்துச்சு அப்படின்னா, யார் எப்படி மாறினாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம வேலையை நம்ம சரிவர செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அவர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறது தான் இது மூலியமாக பாபா நமக்கு இன்னைக்கு இந்த பழமொழியில் சொல்கிறாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.